வினோபாஜி நகர், பாரதி நகர் மற்றும் அரங்கா நகர் ஆட்டோ நண்பர்கள் சார்பில் இரங்கல் கூட்டம். அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்கு உள்ளானது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பலரையும் உலுக்கிய இந்த விபத்து பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை வினோபாஜி நகர், பாரதி நகர் மற்றும் அரங்கா நகர் ஆட்டோ நண்பர்கள் சார்பில் இரங்கல் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் செல்லமுத்து, சதீஷ்குமார், சின்னசாமி, சிவஞானம், கிருஷ்ணன், குணா, கார்த்திக், சக்திவேல், பிரபாகரன், கோபாலகிருஷ்ணன், பிரகாஷ், மணிகண்டன், குமாரவேல், சத்யராஜ், நவீன், மயில்சாமி, செந்தில், சுபாஷ், சூர்யா, பாலசுப்ரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர்.